ஒரு நிறுவனத்துக்கு செல்லும் முன் அங்கு செயலில் உள்ள ஆடை குறியீடு பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். பணியிடங்களில் நம்முடைய வெளிப்புற தோற்றம் மிகுந்த முக்கியத்துவம் பெறும் என்பதால் சரியான மற்றும் பொருத்தமான உடை அணியுங்கள். அலுவலகங்களில் மனிதாபிமானம், தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு திருத்திக் கொள்வது போன்ற விஷயங்களில் சரியாக இருங்கள். இது உங்கள் மீதான மதிப்பை மேலும் அதிகரிக்க செய்யும். பணிகள், மீட்டிங் போன்ற நிகழ்வுகளின் போது சரியான நேரத்தை கடைபிடியுங்கள். இது வேலை மீதான அர்ப்பணிப்பு மற்றும் சக ஊழியர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் மதிப்பை வெளிப்படுத்தும். காத்திருக்கும் நிலை ஏற்பட்டால் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். நிறுவனங்களின் வேலைகளின் போது சரியான திட்டமிடல் இருந்தால் இலக்கை எளிதாக அடையலாம். அதேசமயம் பணியிடங்களில் கூட்டு முயற்சி முக்கியம் என்பதால் சக பணியாளர்களுக்கும் உதவ முன்வருவது நம் மதிப்பை உயர்த்தும். பணியிடம் மற்றும் அதன் சார்ந்த நபர்களோடு தகவல் தொடர்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அது நேரில், மின்னஞ்சல், தொலைபேசி என எந்த வகையிலும் இருக்கலாம். ஆனால் தகவல் தொடர்பின் கருத்துகள் கண்ணியமாகவும் தொழில்முறை சார்ந்தும் இருக்க வேண்டும். சக ஊழியர்களின் வாழ்க்கை நிலை, பொருளாதார மட்டம் ஆகியவை எதையும் கருத்தில் கொள்ளாமல் உங்கள் மேல் கீழ் உள்ள சக பணியாளர்களை மதிக்க வேண்டும். மீட்டிங்கில் அவர்களின் ஆலோசனைகளை கேட்பது, இலக்கை அடைவதில் பங்கேற்க வைப்பது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். எந்தவொரு பணியும் குறிப்பிட்ட நபர்களுக்குத்தான் என்பது இல்லை என உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் பிடித்த துறைகளில் வாய்ப்பு கிடைக்கும்போது தகுதி இல்லாவிட்டாலும் ஆர்வம் காரணமாக சரியாக பயன்படுத்தினால் மென்மேலும் உயரலாம். பணிகளில் காலக்கெடு நிர்ணயித்து சரியான இலக்கை அடைந்து மேலிட அதிகாரிகளிடம் நம்பிக்கையை குறுகிய காலத்திலேயே ஏற்படுத்த முயற்சிக்கலாம். இது பல்வேறு சலுகைகளை பணியிடத்தில் நமக்கு பெற்றுத்தரும். வேலைக்கு புதிது என்பதால் பல பிரிவுகளில் உங்களை கற்றுக்கொள்ள நிறுவனம் முனைப்பு காட்டலாம். அதில் எந்தவித சிரமம் இல்லாமல் ஆர்வமுடன் கற்றால் உங்களுக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்ப்புகளும் சரியாக கிடைக்கும்.